வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுபடை வீட்டு முருகன் அழைப்பு. வாருங்கள், எல்லோரும் ஒன்று கூடி ஆறுபடை வீட்டு திருமுருகனை ஒரே சமயத்தில் அணுகி அருள்மழை பொழிய சொன்னால் வரமாட்டாரா என்ன? தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. சங்ககிரி மணவாழர் சங்க தமிழ் பாட சந்தங்கள் பல போட சங்குநாதமூத சஞ்சலங்கள் தீர புள்ளிமயில் வாகனனின் வள்ளிமயில் ஆட தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. ஒன்னாம்படையழகா வெகுமதியா திருமணமா மவீரண மலை ஒரமா மதுர மகணம் மணக்கும் சொக்கணம் பெத்தவர் வேலன வானவ தலைவனா தந்தவன் இந்திரன மணமாலை கொடுக்கவே மணமாலை கொடுக்கவே மணமாலை கொடுக்கவே. ஒன்னாம் படைக்கு மணமுடிக்க மன்னன் வாரானாம் குன்றத்து மன்னன் வாரானாம். தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. ரெண்டாம் படையழகாம் வெல்லும் படை தலைவன வெற்றி வீரன கடல் ஓரமா குமரி தேவியம் எரிக்கும் தேவனம் பெத்தவர் வாழனம் வல்லவர் சுவாமியம் முன்னோர என்ன வீர பாகுவம் சேன தலைவன வெற்றி வேலை எடுக்கவே வெற்றி வேலை எடுக்கவே வெற்றி வேலை எடுக்கவே. ரெண்டாம் படைக்கு ஒசந்து நிக்க ஐயா வாரணம் செந்தூருக்கு ஐயா வாரணம் செந்தூருக்கு. தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. மூணாம் படையழகா முகமெல்லாம் சினமழகாம் மயில் வீரணா வான வீதிய பார்வதி தேவியம் பரம தேவனம் பெத்தவர் கோபனம் படைத்தவன் போகனம் வல்லவன் அண்ணனம் சொன்னவன் நாரதன பழமும் மறுக்கவே மயிலும் பறக்கவே பழமும் மறுக்கவே மயிலும் பறக்கவே பழமும் மறுக்கவே மயிலும் பறக்கவே. மூன்றாம் படைக்கு முறுக்கி நிக்க அப்பன் வாரானாம் பழனி அப்பன் வாரானாம். தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. நாலாம் படையழகா நாலு வேத பொருளழகா ரிங்கரம் செய்ய கதோரமா கமலவல்லியம் நிமலநாதனம் வளர்த்த வேதனம் புலமை பித்தனம் அலவர நலர சிவகுருநாதனம் பழுத்த ஞானியம் சிவகுருநாதனம் பழுத்த ஞானியம் சிவகுருநாதனம் பழுத்த ஞானியம். நாலாம் படைக்கு தகப்பன் சாமியை வரானாம் சுவாமி மலைக்கு வரானாம். தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. அஞ்சாம்படையழகா கொஞ்சும் சீலையழகா வள்ளி மனோம் கிள்ளி கொண்ட சீனோம் தள்ளி வனபோரமா மலை மகளாம் மலையரசனம் பெத்தவர் வேடனா வந்தவன் கிழவனா வெங்கை மரமா வேட்டையனா வள்ளி மயில கள்ள மணமா வள்ளி மயில கள்ள மணமா வள்ளி மயில கள்ள மணமா. அஞ்சாம் படைக்கு மணமகிழ வேட்டையன் வரானாம் தணிகை வேட்டையன் வரானாம். தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. ஆறாம் படையழகா அருந்தமிழ் சொல்லழகா ஔவை கீழம் நிக்க ஞான மொழி விளக்க சோலமல ஓரமா பச்சை கிளி மாதுவம் உச்சி பிறை மன்னன்னம் நெத்திக்கண் பீரக்க முன்னவன் கருப்பனா பின்னவன் அழகனா ஏகாந்த வனமா இழந்த பழமா சின்ன பயவுளுக்க சுட்ட படமா சின்ன பயவுளுக்க சுட்ட பலமா சின்ன பயவுளுக்க சுட்ட பழமா. ஆறாம் படைக்கு ஞான பழமா வராணாம் சோலை மலைக்கு வராணாம். தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. முகமாறும் பார்த்தாச்சு படை வீடும் நடந்தாச்சு முருகனும் வந்தாச்சு நாச்சியப்பன் கவிதைக்கு கண்ணன் இசை படையாச்சு ஊரும் உறங்கும் நேரமாச்சு உலகமே உனதாச்சு அழகனை உலகமே உனதாச்சு. தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னா.